ஹலோ காய்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம குரூப் 2 லெவலில் புவியியல் சார்ந்த கலை சொல்லலாம் எடுத்து வச்சுருக்கோம். அந்த கலை சொல்லை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மறக்காமல் ஃபுல் வீடியோ பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு அட்மாஸ்பியர் அப்படின்னா வளிமண்டலம், அரோரா அப்படின்னா விடியற்காலை, பேசின் அப்படின்னா நீர்த்தேக்கம், ஆற்று பள்ளத்தாக்கு, பே அப்படின்னா விரிகுடா, பயோஸ்பியர் அப்படிங்கிற கலை சொல்லுக்கு உயிர்மண்டலம் என்று பொருள், கேவன் அப்படின்னா குகை, நிலவறை குகை, நிலக்குடைவு, பிலம், வங்கு, கேபிட்டல் அப்படின்னா மூலதனம், கிளிஃப் அப்படின்னா செங்குத்தான பாறை, கோஸ்ட் அப்படின்னா கடற்கரை மற்றும் கடற்கரையோரம், கான்டினென்ட் அப்படின்னா கண்டம், காஸ்மோகிராஃபி அப்படின்னா அண்டவியல், கண்ட்ரி அப்படின்னா நாடு, டெல்டா அப்படின்னா வண்டல் படிவுகளால் ஆனது, டேல் அப்படின்னா பள்ளத்தாக்கு, டெசர்ட் அப்படின்னா பாலைவனம், டேவ் அப்படின்னா பனி மற்றும் பனித்துளி என்று பொருள்படும், டிஸ்ட்ரிபியூட்டரி அப்படின்னா கிளை ஆறு, டூன் அப்படின்னா மணல் மேடு, ஈக்குவேட்டர் அப்படின்னா பூமத்திய ரேகை, ஃபாக் அப்படின்னா மூடுபனி மற்றும் அடர் மூடுபனி என்று பொருள்படும், கேல் அப்படின்னா புயல் மற்றும் கடுங்காற்று, ஃப்ராஸ்ட் அப்படின்னா உறைபனி, எஃப்ஜாட் அப்படின்னா கடல் கழிமுகம், எரோசின் அப்படின்னா அரிப்பு மற்றும் அரிமானம், ஃப்ளூட் பிளெயின் அப்படின்னா வெள்ளப்பெருக்கு சமவெளி, ஆற்று சமவெளி, வெள்ளப்படுவ சமவெளி, வெள்ள சமதளம், ஃப்ளூவியல் அப்படின்னா நதியால் உருவான அல்லது ஆறு சார்ந்த. அடுத்து ஜியோகிராஃபியல் அப்படின்னா புவியியல் சார்ந்த, ஜியோகிராஃபியர் அப்படின்னா புவியியலாளர், கிளாசியர் இது குரூப் 4ல் கேட்டாங்க. கிளாசியர் அப்படின்னா பனிப்பாறை, கல்ஃப் அப்படின்னா வளைகுடா, ஹெயில் அப்படின்னா ஆலங்கட்டி மலை, ஹரிக்கன் அப்படின்னா சூறாவளி, ஹைட்ரோஸ்பியர் அப்படின்னா நீர்க்கோளம், ஐஸ்பர்க் அப்படின்னா பனிப்பாறை மற்றும் பனிமலை, இஸ்தமஸ் அப்படின்னா நிலச்சந்தி மற்றும் நில இடுக்கு, லேக் அப்படின்னா ஏரி, லாவெண்டர் அப்படின்னா வளரும் இடங்கள், மாஷ் அப்படின்னா சதுப்பு நிலம், சதுப்பு நில காடு, வெள்ளக்காடு, மீசா அப்படின்னா மேடு மற்றும் மேசை நிலம், மிஸ்ட்ரேல் அப்படின்னா பிரான்ஸ் நாட்டில் வீசும் பாலைவன காற்று, மவுண்டன் அப்படின்னா மலை, மான்சூன் அப்படின்னா பருவமழை, மிஸ்ட் அப்படின்னா மூடுபனி, மிஸ்ட் அப்படின்னா மூடுபனி. அடுத்து ஓசனோகிராஃபி அப்படின்னா கடல் சார்வியல். ஓசனாலஜி அப்படின்னா கடலியல். ஆரோகிராஃபி அப்படின்னா மலையியல் அல்லது வரையியல். பெனிசுலா அப்படின்னா தீபகற்பம் பொருள்படும். மூவந்தீவு, குடாநாடு அப்படின்னு வரும். பிளெயின் அப்படின்னா சமவெளி. ரீஃப் அப்படின்னா திட்டு மற்றும் பவளப்பாறை. சிமோன் அப்படின்னா அரேபிய மற்றும் வட ஆப்பிரிக்காவில் சூடான மணல் நிறைந்த காற்று. சிரோகோ அப்படின்னா வட ஆப்பிரிக்காவிலிருந்து ஐரோப்பாவிற்கு வெப்பக்காற்று. ஸ்மோக் அப்படின்னா புகை மூட்டம். ஸ்டாலக்டைட் அப்படின்னா குகையில் தொங்கும் கால்சியம் கார்பனேட் உருளை. ஸ்டாக்மைட் அப்படின்னா குகை தரை கூம்பு. ஸ்டெப் அப்படின்னா புல்வெளி. சப்கான்டினென்ட் அப்படின்னா துணைக்கண்டம். டோப்போகிராஃபி அப்படின்னா நிலப்பரப்பு, நிலத்தோற்றம் மற்றும் இட அமைப்பியல். டோபாலஜி அப்படின்னா இடவியல். டோர்னடோ அப்படின்னா சூறாவளி. டெம்பரேட் அப்படின்னா மிதமான மற்றும் மித வெப்பநிலை. பிளாட்டியூனா பீடபூமி. அடுத்து ட்ரென்ச் அப்படின்னா அகழி. ட்ரிபுட்டரி அப்படின்னா துணை நதி. டிராபிக் அப்படின்னா வெப்பமண்டலம் மற்றும் அயன மண்டலம். யூனிவர்சலைசேஷன் அப்படின்னா உலகளாவிய வாதம். வேல் அப்படின்னா பள்ளத்தாக்கு. வேர்டெக்ஸ் அப்படின்னா சுழல். வெட்லேண்டுனா ஈரநிலம். வேர்ல்பூல் அப்படின்னா நீர்ச்சந்தி. வேர்ல்வைண்ட் அப்படின்னா சுழல் காற்றும் அல்லது சூறாவளி. டைஃபோன் அப்படின்னா சூறாவளி மற்றும் பெருங்காற்று. இந்த மாதிரி கலைச்சொல் உங்களுக்கு வேணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக்.